ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான்வெஜ் போலவே டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வெஜிடேரியன் டிஷ் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 3 குழிக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கோங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது தலையில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொதிக்க விடுங்க. மசாலா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வெட்டி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதோட தலையில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும், காரம் தூக்கலாக வேணுங்கிறவங்க மிளகுத்தூளை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷோட பேர் காளான் மிளகு மசாலா ஃப்ரெண்ட்ஸ். சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இதை நாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுங்கிறவங்க தண்ணியை கூட கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப ட்ரையாக வேணுனாலும் இதை வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லாஸ்ட்டாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க friends. Thank you friends, thanks for வாட்சிங்.